அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்திருந்த தைப்பூச திருநாளுங்க. இந்த திருநாளானது ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்பை கொண்டு நாளைய தினம் தொடங்க போகிறது. என்னென்ன அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தைப்பூசம் பொதுவாகவே பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய அந்த தினத்துல தான் வரும். நாளைய தினம் வியாழக்கிழமையில அது வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு ஏற்ற ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் அந்த குரு பகவானும் பூச நட்சத்திரமும் ஒன்றோடு ஒன்று இணையப்பட்டிருக்கிறார்கள். அதனால் நாளைக்கு ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. வார நாட்களில் வியாழக்கிழமை நம்ம குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது வழக்கம். நாளைக்கு மிகப்பெரிய யோகமான குரு புஷ்ய யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் நாளைக்கு இருக்குது. அப்படி என்ன குரு புஷ்ய யோகத்தோட சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு ஒரு வருஷத்துல அடிக்கடி வராது. ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ தான் வரும். அப்படி இந்த ஆண்டுல வரக்கூடிய முதல் குரு புஷ்ய யோகம் நாளைய தினம். இந்த குரு புஷ்ய யோகத்துல நம்ம என்னெல்லாம் வாங்கினா நமக்கு மேலும் மேலும் அவை நம்மிடம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய லிஸ்டே இருக்குதுங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம நிறைய வழிபாடுகள் செய்யணும். முருகருடைய வழிபாடு செய்யணும், வேல் வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் நிறைய நேர்த்தி கடன்கள் வேண்டிக்கிட்டு இருப்பாங்க முருகர் கோவிலுக்கு போகிறதுக்கு, அதை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானை நாளைய தினம் உங்களால் முடிஞ்ச அளவு அவருக்கு ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தை கொடுத்து, கோவிலில் போய் கொடுத்து மஞ்சள் நிற பூக்கள், மஞ்சள் நிற இனிப்புகளை கொண்டு அவருக்கு அர்ச்சனை பண்ணுவது, அவரை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவோட அருள் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அவங்க திருமணமோ அல்லது வேலையோ அல்லது தொழிலோ அவங்க ரொம்ப டாப்ல வருவாங்க அப்படின்னு. குரு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை மாலை நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை உங்கள் வீட்டில் உங்களால் முடிந்த அளவு எளிய முறையிலாவது செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த குரு புஷ்ய யோகத்தில் லக்ஷ்மி தேவியோட ஆசீர்வாதங்கள் நமக்கு அவசியம் வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குரு புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் நாளைக்கு தங்கம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவசியம் நாளைக்கு நீங்கள் தங்கம் வாங்கலாங்க. வாங்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து 7, அந்த நேரத்தில் கடை திறந்திருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் மதியம் 1லேருந்து 2 வியாழக்கிழமை குரு ஹோரையில் தங்கம் வாங்குவது மாதிரி ஒரு நல்ல விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா குரு பகவானுக்கு பொன்னன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. அவருக்கு உரிய உலோகம் தங்கம். மஞ்சள் நிறம் தான் அவருக்கு உரிய நிறம். அதனால தான் தங்கத்துக்கு குரு அந்த அனுகூலம் இருந்ததுனா தான் நம்ம தங்க நகைகள் நம்மிடம் சேரும். நிறைய பேர்கிட்ட தங்கமே என்கிட்ட சேர மாட்டேங்குது, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை குருஹோரையில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களால் முடிந்த பணத்தை சேமிச்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களிடம் தங்க நகைகள் சேருவதற்கான சூழல் அப்படிங்கிறதை குரு பகவான் உருவாக்கி தருவார். தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், நாளைக்கு வந்து புதுமனை புது விழாலாம் நாங்கள் நடத்தலாம். என்ன மாதிரியான சுப நிகழ்ச்சிகள்லாம் நாளைக்கு பண்ணணுமோ அதெல்லாம் நாளைக்கு நீங்கள் பண்ணலாம். நிறைய அந்த மின்னணு கருவிகள்லாம் வாங்கணும்னா அதையும் நீங்கள் வாங்கலாம். வெள்ளி வாங்கலாம், புத்தம்புது ஆடைகள் வாங்கணுமா அதையும் நாளைக்கு நீங்கள் வாங்கலாம். அதை மாதிரி நல்ல விஷயங்கள் செய்வதற்கெல்லாம் ரொம்ப உகந்த தினமாக இந்த குரு புஷ்ய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நாளைக்கு நீங்கள் ஏதாவது தங்க நகை வாங்குறீங்கன்னா அது வந்து மேலும் மேலும் உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் 1 to 2 தங்க நகை வாங்குறீங்கன்னா அந்த மதிய மாலை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய குபேர பூஜையில் நீங்கள் அந்த தங்கத்தை வைத்து வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை அணிஞ்சிக்கோங்க. அந்த தங்க நகை வந்து உங்களுக்கு மேலும் மேலும் தங்கத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ நம்ம இந்த பதிவில் ஒரு மூன்றே மூன்று பொருளை உங்களுடைய பூஜை அறையில் நாளைக்கு நீங்கள் வைத்து வழிபாடு செய்யுங்க. அது வந்து காலையிலேருந்து இரவு 12 மணிக்குள்ளார எந்த நேரம் வேணாலும் இருக்கலாங்க. அந்த 3 பொருளை மட்டும் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக குரு யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதை மாதிரி சந்திரனுடைய அருள் யோகம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு யோகம், சந்திர யோகம், முருகரோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா முருகர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தோட அதிபதி. அவருக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கு உரிய தானியம்னா துவரை. குருவுக்கு வந்து கொண்டக்கடலை, சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா நெல் அல்லது பச்சரிசி அப்படின்னு சொல்லுவாங்க.
நாளைய தினம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு சின்ன எளிய வழிபாடு தாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தானியங்களில் மூன்றே மூன்று தானியங்களை ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து உங்களுடைய பூஜை அறையில் ஒரு பித்தளை தட்டுலேயோ அல்லது ஒரு சின்ன வெத்தலையிலையோ அல்லது ஒரு வாழை இலையிலையோ வைத்து நாளைய தினம் நீங்கள் வழிபாடு செய்வது தாங்க. இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடும். இப்போ சில பதிவுகளில் நாளைக்கு நீங்கள் புதுசாக இந்த ஓரையில் இந்த பொருள் வாங்குங்க அப்படின்னு நம்ம சொல்வோம். இந்த வழிபாட்டுக்கு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏற்கனவே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பொருளில் இந்த 3 தானியங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த 3 தானியங்களும் 3 கிரகங்களுக்கு உரியவை. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல செவ்வாய் கிரகத்துக்கு உரிய துவரம் பருப்பு. செவ்வாய் கிரகத்துக்கு அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான். அதனால் யாருக்கெல்லாம் வீடு கட்டுறதுல பிரச்சனை இருக்குது, அல்லது இடம் வாங்குறதுல பிரச்சனை இருக்குது, அல்லது வீடை வந்து ரெனோவேஷன் பண்ண எங்களால் முடியல, அல்லது மாடியில் ஒரு இடம் எங்களால் கட்ட முடியல, இல்லைன்னா வீடுக்கு வந்து ரெண்ட்டுக்கு யாரும் ஆளே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ இடம் சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த துவரம் பருப்பை நாளை ஒரு கைப்பிடி உங்கள் வீட்டில் வைங்க. அத மாதிரி நோய், கடன் பிரச்சனை இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க இதை நிச்சயமாக நீங்கள் செய்யணுங்க. அடுத்ததாக நெல். இது வந்து சந்திரனுக்கு உரிய ஒரு தானியம். நாளைக்கு பௌர்ணமி. நிலவில் பார்த்தீங்கன்னா நிலவில் இரவு நேரத்தில் சந்திரன் வந்து ரொம்ப பிரகாசமாக ஒளி வீசி கொண்டிருப்பார். அவரை மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம ஒளி வீசணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு கைப்பிடி பச்சரிசி அல்லது நெல்லை வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கணும். இப்போ நெல் நிறைய பேர் வீட்டில் இருக்கிறது கிடையாது. அதனால் பச்சரிசி ஒரு கைப்பிடி வந்து நீங்கள் துவரம்பருப்போடு எடுத்து வைங்க. நல்ல வந்து ஒரு மன தெளிவு வேணும்னா சந்திர பகவானோட அருள் நமக்கு நிச்சயமாக வேணும். ஏன்னா குழம்பிய மனதால் நம்மளால் எதையுமே சாதிக்க முடியாது. தெளிவான தைரியமான மனநிலை இருந்தால் மட்டுமே ஒருத்தவங்க இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் வெற்றி நடை போட முடியும். அதனால் அவங்கெல்லாம் வந்து இந்த அரிசியை எடுத்து ஒரு கைப்பிடி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து யாரெல்லாம் வைக்கணும்னா ஆயுள் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து செய்யலாம். பசங்க நல்லா படிக்கணும், ஞாபக சக்தி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த அரிசியை எடுத்து வைத்து வழிபாடு செய்யலாம். கடைசியாக குரு பகவானுக்கு உரியது கொண்டைக்கடலை. வெள்ளையோ அல்லது கருப்போ எந்த நிறமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கைப்பிடி எடுத்து நீங்கள் அவசியம் வைக்கணுங்க. இது குருவோட அருள் வந்து எதற்கெல்லாம் வந்து நமக்கு தேவை அப்படிங்கிறது தெரியும். உத்தியோகம், திருமணம், படிப்பு, இது எல்லாத்துக்குமே ஞானம், இது எல்லாத்துக்குமே குரு பகவானோட அருள் நமக்கு வேணும். ஆக இந்த மூன்று பொருளையும் ஒரு கைப்பிடி எடுத்து வைங்க, பூஜை செய்யுங்க, ஒரு தீப தூப ஆராதனை காமிங்க. மறுநாள் நீங்கள் எடுத்து சமையலுக்கு அதை பயன்படுத்திக்கலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. இரவு 12 மணி வரைக்கும் இதை நீங்கள் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.